ஒரு முறை உயர்குல பெண்ணொருத்தி திருட்டுக் குற்றத்திற்காக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு கொண்டு வரப்பட்டாள். திருட்டுக் குற்றம் புரிந்தவரின் கையை துண்டிப்பது இஸ்லாமிய நீதிமுறை. எனினும் இப்பெண் உயர்குலத்தைச் சேர்ந்தவள் என்பதால் இவளை காப்பாற்றி தண்டனையிலிருந்து விடுதலை பெற பலரும் முயற்சித்தனர். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நெருங்கி நெருங்கிய தொடர்பு கொண்ட ஹஸ்ரத் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உதவியை நாடினர். இது பற்றி பெருமானாரிடம் எடுத்துரைத்து அப்பெண்ணை காப்பாற்ற கோரினர். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இது பற்றி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தாமாக எடுத்து கூறினார்கள். அதற்கு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உசாமாவே, செல்வந்தர்களுக்கு ஒரு நீதி, வறியவர்களுக்கு ஒரு நீதி என பாரபட்சம் காட்டியதாலே எமது முந்தைய சமுதாயம் அழிந்தொழிந்தது. நீதியின் முன் அனைவரும் சமம். எனது அன்பு மகள் ஃபாத்திமா திருடியிருந்தாலும் அவளுடைய கையை வெட்ட நான் தயங்க மாட்டேன் என்று கூறி அப்பெண்ணுக்கு தண்டனை வழங்கிய இஸ்லாமிய நீதி நிலையை நாட்டினார்கள். நீதிக்கோர் தலைவர் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பரிந்துரை பேச வந்த உசாமா ரலியல்லாஹு அன்ஹு வெக்கி தலை குனிந்து பெருமானாரிடம் மன்னிப்பு கோரினார்.